மூன்றாவது முறையாக இந்திய பிரதமராக முடிசூடிக் கொண்டார் நரேந்திர மோடி. இந்த பதவி ஏற்பு விழாவில் நடந்த சம்பவங்கள் என்னென்ன? ஒரு பாப்புலர் மீம் பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. எலெக்ஷன்லேயே நிற்காத, ஜெயிக்காத நிர்மலா சீதாராமன் மறுபடியும் சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிட்டாங்க. ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து எலெக்ஷன்ல நின்ன தமிழிசை சவுந்தரராஜன் மினிஸ்டர் ஆக்கப்படலை, அவங்க கழட்டி விடப்பட்டாங்க. ஏன் தமிழிசையை மினிஸ்டர் ஆக்கல, ஏன் நிர்மலா சீதாராமன் மினிஸ்டர் ஆக்குனீங்க? இவங்க இரண்டு பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் சமூக நீதி என்ற ஒரு மீம் வந்து வேகமாக சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கு. இன்னும் பல சம்பவங்கள் இந்த பதவியேற்பு விழாவில் நடைபெற்று இருக்கு. அதையெல்லாம் டீப் டைவ் பண்ணி எல்லாருக்கும் புரியும்படி சுருக்கமாக நான் சொல்ல போறேன். அதற்கு முன்பு நீங்க மோடி சர்க்காரில் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு பலமான கவர்மெண்டா, ஸ்ட்ராங் கவர்மெண்டா, இல்ல கூட்டணி கட்சிகளை அரவணைத்து போகக்கூடிய ஒரு வீக்கான கவர்மெண்டா? அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்ப்பது என்ன? அதிரடியா முன்ன மாதிரி மக்கள் விரோத சட்டங்களை எல்லாம் அதிரடியாக கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா, இல்ல எல்லாத்தையும் கேட்டு அனுசரித்து ஒரு ஜனநாயகமான ஆட்சியா இருக்குமா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நரேந்திர மோடியினுடைய சர்க்கார் அமைது பாருங்க. நேருக்கு பிறகு மூன்றாவது முறையாக பதவியேற்கிறார்னு எல்லா மீடியாலும் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அது தவறு. நேருவுக்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையார் 4 முறை பிரதம மந்திரியாக பதவியேற்பு செஞ்சிருக்கிறாங்க. ஏன் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் மெஜாரிட்டி கிளாஷ் ஆகி அந்த கவர்மெண்ட்டே கலைஞ்ச பிறகு மீண்டும் பதவியேற்பு, அதன் மூலமா 3 முறை அடல் பிஹாரி வாஜ்பாய் பிரதமராக பதவியேற்றிருக்கார். ஸோ நேருக்கு பிறகு Indira Gandhi 4 times, Atal Bihari Vajpayee 3 times, Narendra Modi 3rd time பிரதமராக பதவியேற்கிறார். ஒன்லி டிஃபரன்ஸ் என்னன்னா, வாஜ்பாய் சாருக்கு வந்து ரெண்டாவது வருஷமே நிறைய கூட்டணியில குழப்பம், கவர்மெண்ட்டை கவுத்தாங்க. பட் முழுமையா 5 + 5 10 வருஷம் தன்னுடைய டேர்மை நிறைவு செய்து எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணி மூன்றாவது முறையாக மோடி வர்றார். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். மற்றபடி நேருக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி தான் வர்றாரு. இது புது ஹிஸ்டரின்னு யாரோ ஒரு மீடியா போட போய் அதை கிராஸ் செக் பண்ணாம ஒரு கூகுளில் கூட பார்க்காம எல்லா மீடியாவும் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தப்பு. வாஜ்பாய் என்ற ஒரு மனிதர் இந்த மண்ணில் வாழ்ந்தார் என்பதை மறந்துடக்கூடாது. இன்றைய தினம் மோடி அவர்கள் பதவியேற்பு அப்படின்ட்டோட டெல்லியில கடந்த சில தினங்களாகவே ஊரடங்கு உத்தரவு போட்டாங்க. 5 கம்பெனி துணை ராணுவத்தினர் படையை வந்து குவித்து அங்க பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய 7 நாட்டு தலைவர்கள், 7 நாட்டு தலைவர்கள் கெஸ்டா கலந்துக்கிட்டாங்க. ஆனா பக்கத்து நாடான பாகிஸ்தான்ல இருந்து ஒரு வாழ்த்து செய்தி கூட வரலைங்க. மறந்துடாதீங்க, 2014 மோடி பிரதமராக பதவியேற்பு செய்த போது நவாஸ் ஷெரீப் வந்து கெஸ்டா கலந்துகிட்டார். ஆனா 2024 10 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது பாகிஸ்தான்ல இருந்து ஒரு வாழ்த்து செய்தி கூட வரல. Same thing with Afghanistan. Afghanistan cricket டீம்ல இருந்து ஆப்கானிஸ்தானுடைய அந்த உள்நாட்டு போர்ல இருந்து பல விஷயங்களுக்கு இந்தியா எய்டு பண்ணுது, பண்ணிக்கிட்டு இருக்கு, பண்ணுவோம். ஆனா ஆப்கானிஸ்தான்ல இருந்து ஒரு வாழ்த்து செய்தி கூட வரல. ஸ்ரீலங்கால இருந்து, பங்களாதேஷ்ல இருந்து, பூட்டான்ல இருந்து, நேபாள்ல இருந்து, ஈஸ்ட் ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய செஷல்ஸ்ல இருந்து, மால்டீவ்ஸ்ல இருந்து அந்த தலைவர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. திரைப்பிரபலங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்ல இருந்து ஷாருக் கான் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க. மிகப்பெரிய தொழில் அதிபர்கள் முதலைகள் அம்பானில இருந்து அவர் பையன் வரைக்கும் வந்து கலந்துக்கிட்டாங்க. முதல் முறையா நடிகையாக இருந்து எம்பியாக, பிஜேபி எம்பியாக மாறி சில தினங்கள் முன்பு சர்ச்சைக்குள்ளாகி காங்கிரஸ் சின்னத்தை கன்னத்தில் வாங்கி பெரிய சர்ச்சைக்குள்ளான நடிகை கங்கனா ரணாவத் அவங்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. எம்பி பதவி பறிக்கப்பட்டு திரிணாமுல் காங்கிரஸ்ல மறுபடியும் எம்பி ஐ செலக்ட் ஆகி தன்னோட ஐடி கார்டை வந்து அவங்க வாங்கிட்டாங்க. அதே மாதிரி நிறைய நிறைய கட்சியை சார்ந்தவர்கள் 8000 பேர் இதுல கெஸ்டா கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து ஆண்கள், பெண்கள், சிறப்பு பாலினத்தவர்கள், பிரதான் மந்திரி திட்டங்களால் பலனடைந்தவர்கள், மாணவர்கள், சர்வ கட்சியை சார்ந்தவர்கள், முதலமைச்சர்கள், பல மாநிலங்களினுடைய முக்கிய புள்ளிகள்னு ஒரு 8000 பேர் வந்து அங்க அழகா கூடியிருந்தாங்க. ஏன் ஃபங்க்ஷன் காலையில் நடக்கலனா, தட்பவெட்ப நிலை, வெயிலை கருதி மாலையில ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அலங்கார விளக்கும் பூக்களாலும் அது வந்து நிறைந்திருந்தது. இந்திய தேசிய கொடியினுடைய 3 வர்ணங்களையும் அங்க லைட்டிங் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஒரிசாவினுடைய ஒரு பட்டியலின சமூகத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு என்று குடியரசுத் தலைவராக இருக்காங்க பாருங்க. இந்தியாவினுடைய உச்சபட்ச பதவியை தொட்ட முதல் ஒரு பட்டியலின பெண் அவங்க. நம்மளுடைய மதிப்பிற்குரிய ஜனாதிபதி அப்படியே நம்முடைய முப்படையினுடைய அப்படியே அந்த வாகனங்கள் சூழ, அதிகாரிகள் சூழ அவங்க வந்து இறங்கி வந்து பிரதமர் நரேந்திர மோடியை கூப்பிட்டு அரசியல் அமைப்பு சாசனப்படி அந்த உறுதிமொழியை எடுத்து அவங்க துவங்கி கொடுக்க நரேந்திர மோடி நீல நிற ஆடையில வந்திருந்தாரு. மோடி கோட் அப்படின்னு ரொம்ப ப்ராப்ளம், அதை வந்து ப்ளூ கலர்ல போட்டு வந்திருந்தாரு. அவர் பிரதமராக பதவி ஏற்பு உறுதிமொழியை வாசித்து பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு வாழ்த்து கோஷங்கள் வானை பிளந்தன. அதன் பிறகு அமித்ஷா வரல. அதன் பிறகு ராஜ்நாத் சிங் வந்து பதவியேற்றுக் கொண்டார். அதன் பிறகு மூன்றாவதாக தான் அமித்ஷா வந்து வந்தார். ஒரு இது லைவ்ல பார்த்தப்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. பதவியேற்ற பிறகு ராஜ்நாத் சிங்கை பார்த்து அப்படியே எழுந்து நின்று பவ்யமாக அமித்ஷா அவர்கள் வந்து வணக்கமே வைத்தார். அது புதிதாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஏன்னா மோடி கருத்து மோடியினுடைய நிழலை போல அமித்ஷா இருந்தார். பட் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ் போன்ற கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அவருக்கும் ஒரு பிணக்கு. அதனால கொஞ்சம் லைட்டா அமித்ஷாவை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாங்க. மோடின்ற பிராண்டுக்கு வந்து அது வந்து சேதனமாயிடக்கூடாது என்பதால தள்ளி வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அடுத்தடுத்து வந்து நிதின் கட்கரியில இருந்து நிறைய பேர், ஜெய்சங்கர்ல இருந்து, நிர்மலா சீதாராமன்ல இருந்து எல்லாரும் பதவியேற்பு செய்து கொண்டாங்க. நிர்மலா சீதாராமனுடைய பதவியேற்பு வந்து கொஞ்சம் எல்லாருக்கும் சில பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவங்க எலெக்ஷன்ல நிக்கல. காரணம், எனக்கு எலெக்ஷன்ல செலவு செய்யற அளவுக்கு பணம் இல்லைன்னாங்க. யாரு? இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர். அவங்களுடைய கணவர் வந்து சந்திரபாபு நாயுடுக்கு முன்னாள் ஆலோசகர். மேடமால தமிழ்ல பேச முடியும், இங்கிலீஷ்ல பேச முடியும், ஹிந்தியில பேச முடியும். பிரஸ் மீட்லாம் போட்டு வெளுத்து வாங்கிடுவாங்க. கவர்மெண்ட் மீட்டிங்ல கூட கேமராமேன் கேமரா ஆன் பண்ணலன்னா கூட தன்னுடைய கண்ணில் அப்படியே கண்டுபிடிச்சி அப்படி ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனா அவங்க கிட்ட போதுமான அளவு காசு இல்லை, அதனால எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணலனாங்க. பட் அவர்கள் மீண்டும் இங்கிலீஷ்ல தன்னுடைய பதவியேற்பு அந்த உறுதிமொழி சாசனத்தை வாசித்து மினிஸ்டராக பதவியேற்றுக் கொண்டார்கள். இங்கே தான் நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் என்ன பண்ணாங்க, அந்த மீமை போட்டாங்க. அப்ப தமிழிசை அக்கா அவங்க யாரு? 10 வருஷம் முன்னாடியே பிஜேபியை கிழி கிழின்னு கிழிச்சப்போ நோட்டா விட கீழே அதோடைய வாக்கு வங்கி இருந்த போதே எல்லாற்றாலையும் தனி ஒரு மனுஷியாக எடுத்து ஃபேஸ் பண்ணி கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி அதன் பிறகு மாநில ஆளுநராகி 2 மாநிலங்களுக்கு ஆளுநராகி அப்புறம் மாநில ஆளுநர்னா சீஃப் மினிஸ்டருக்கு நிகரான போஸ்ட்டுங்க.
அது வேண்டான்னு அப்படியே தூக்கி போட்டு யாருக்குமே மனசு வராது. உண்மையிலே பெரிய விஷயம் தான். இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு தெரிந்த முகம் நிக்கணும், ஜெயிக்கணுங்கிறதுக்காக தென் சென்னையில கண்டெஸ்ட் பண்ணி ஒரு டஃப் ஃபைட் கொடுத்தாங்க. ரன்னர் அப்பா வந்தாங்க, செகண்ட் பிளேஸா வந்தாங்க. அதன் பிறகு அவர்களினுடைய தோல்விக்கு பிறகு அவர்களினுடைய பிரஸ் மீட் எல்லாம் பார்க்கிற பொழுது உட்கட்சியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு விரிசல் என்பது அதிகமாக இருப்பதை எல்லாராலும் உணர முடியுது. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு மாநில தலைவராக நான் வர வாய்ப்பில்லை என்று சொல்ல முடியாது அப்படின்றாங்க. இன்னொரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாங்க, என்னை பத்தி ஹேர் ஸ்டைலை பத்தி ட்ரால் பண்றது மற்ற கட்சிக்காரங்களை விடுங்க, சொந்த கட்சிக்காரங்களை சொல்றேன், ஏன் சொந்த கட்சிக்காரங்க வார் ரூம் போட்டு இந்த ட்ரால் பண்றதை உடனே நிறுத்துங்க, இல்லைன்னா முன்னாள் மாநில தலைவர் என்ற முறையில நான் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன்றாங்க. ஒவ்வொரு லீடரும் ஒவ்வொரு விதம். இப்ப இருக்கக்கூடிய இந்த தமிழ் மாநில பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த மாநில தலைவர் வந்து இன்டைரக்டா சொல்றாங்க, நிறைய ஆன்டி சோசியல் எலிமெண்ட்ஸ்லாம் கட்சியில சேர்ந்துட்டாங்க, அது அவர் ஸ்டைலா இருக்கலாம், பட் எனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்றாங்க. ஸோ டைரக்டா அண்ணாமலை அவர்களினுடைய அவரின் கீழே இருக்கக்கூடிய அவர் டீமுடைய லீடர்ஷிப்பை இவங்க கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கசப்புணர்வு இருக்கு என்பதை வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி கல்யாணராமன் சோசியல் மீடியாவில் வெளிப்படையாக பேச ஆரம்பித்தார். இப்படி வரிசையாக அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அவருடைய கட்சிக்குள்ளாரே ஒரு சலசலப்பு ஏற்பட்டு விட்டது. பட் ஒரு கவர்னர் போஸ்ட்ல ரிசைன் பண்ணிட்டு வந்த தமிழிசை அவர்களுக்கு மினிஸ்ட்ரியில் இடம் தரல, தருவாங்கன்னு நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் தரல. அப்ப யாருக்கு இடம் கொடுத்தாங்க? தமிழ்நாட்டின் சார்பில் வேட்டி கட்டிய தமிழனாக எல் முருகன் அவர்கள் மீண்டும் அமைச்சரவையில் இடம் பெற்றிருக்கிறாரு. அவர் மட்டும்தான் இடம் பெற்றிருக்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய ஒரு சோல் ரெப்ரசன்டேட்டிவா இப்போ அவர் மட்டும் தான் இருக்க போறாரு. 40+ MPs DMK அலையன்ஸுக்கு இருக்கு. அவங்க ஒரு ஸ்ட்ராங் எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்து எல்லா பிரச்சனையும் கேள்வி கேட்க போறாங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிற எல்லா திட்டத்தையும் பணத்தையும் பெண்டிங்ல இருக்கக்கூடிய GST நிலுவைத் தொகையும் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு, அந்த ஒரு பெரிய ஒரு பேர்டனை தன்னோட ஷோல்டர்ல எல்முருகன் அவர்கள் மீண்டும் ஏந்திருக்கிறார். Same thing with Kerala. Account ஓப்பனராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கிறார். ஒரு நடிகர் அப்படியே எலெக்ஷன்ல நின்று எம்பி ஆகி மினிஸ்டராகவும் ஆயிட்டாரு. சொல்லப்போனா நரேந்திர மோடி அவர்களினுடைய வளர்ச்சியும் அதே மாதிரி தான். ஒரு ஃபிளைட்டு டேக் ஆஃப் ஆகிற மாதிரி தான். அவர் ஃபர்ஸ்ட் டைமா 8 வயசுல RSSல சேர்ந்து, அப்புறம் தன்னுடைய 20களில் பிஜேபி போய், அப்புறம் குஜராத்துக்கு ஒரு முக்கியமான காரியகர்த்தாவாகி அத்வானியினுடைய ரத யாத்திரை இன்சார்ஜா வந்து ஃபர்ஸ்ட் டைம் குஜராத்துடைய சட்டமன்ற எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல அவர் நின்று ஜெயிச்சப்பயே சட்டமன்றத்துக்கு முதலமைச்சராக செலக்ட் ஆகி தான் போனார். அதே மாதிரி 2014 ஃபர்ஸ்ட் டைம் பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு அவர் கண்டெஸ்ட் பண்ணி எம்பி எலெக்ஷனுக்கா முதல் முறையாக நின்னப்பயே பிரைம் மினிஸ்டரா எலெக்ட் ஆகி பிரைம் மினிஸ்டரா தான் உள்ள போனார். இது அவருடைய தனி நபர் வரலாறு. அதோட முக்கியமான ஒரு பாயிண்ட் இந்த இடத்துல நான் கோட் பண்ண நினைச்சேன். ஸோ ஒரு மனிதர் ஃபர்ஸ்ட் டைமா எம்எல்ஏ செலக்ட் ஆகும்போதே சிஎம் ஆயிட்டாரு, ஃபர்ஸ்ட் டைமா எம்பியா செலக்ட் ஆகும்போதே பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டாரு.
சிஎம் ஆன பிறகு அங்கே பல முறை அடுத்தடுத்து பேக் டு பேக் இப்போ வரைக்கும் அங்கே குஜராத்தில் பிஜேபியினுடைய ராஜ்யம் தான். பட் இங்கே 10 வருஷம் அப்படியே கொடிகட்டி பறந்தாதான் சொல்லணும். இந்த எலெக்ஷன் அவங்க என்னதான் சமலிஃபிகேஷன் அவங்க சைடில் சொன்னாலுமே கூட அவங்க நினைத்த அளவிற்கு ஒரு 2/3 மெஜாரிட்டி வரவே இல்லைங்க. கட்சியா தனிப்பெரும் இந்தியாவிலே இருக்கக்கூடிய கட்சிகளே அவர்களுக்கு நிறைய எம்பிஸ் கிடைச்சிருக்கிறாங்க. பட் தனிப்பெரும்பான்மை அமைக்கக்கூடிய அளவிற்கு அவங்களுக்கு வல்லமை வரல. அப்பதான் எல்லா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் என்ன சொன்னாங்க, அமைச்சரவையில் முக்கியமான சீட்டெல்லாம் சந்திரபாபு நாயுடுக்கு போயிடும், நிதிஷ்குமார் சும்மா இருப்பார் அப்ப அவருக்கு போயிடும். பட் அந்த 30 அமைச்சர்கள் பதவியேற்றாங்களே, அதுல 25 முக்கியமான துறைகள், 25 கேபினெட்ஸ் வந்து பிஜேபி தங்களுக்கு வசமே வச்சுக்கிட்டாங்க. குமாரசாமி அவர்களும் ஒரு அமைச்சராக பதவியேற்றிருக்கிறாரு. அப்ப எல்லாரும் எதிர்பார்த்ததை போல எல்லா முக்கியமான துறையும் சந்திரபாபுவும் நிதிஷ்குமாரும் வாங்கிடுவாங்க என்பது உடைக்கப்பட்டிருக்கு. இல்லை, பிஜேபி ரொம்ப கிளியரா இருக்கிறாங்க. நரேந்திர மோடி தன்வசம் தான் எல்லாத்தையும் வைத்திருக்க போறார். பட் அவங்களுடைய பாடி லாங்குவேஜ்ல இருந்து என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்களை மீண்டும் மீண்டும் சந்தித்ததிலிருந்து அவர்களுக்கு தரக்கூடிய இம்பார்ட்டன்ஸ்ல இருந்து என்ன தெரிகிறதுன்னு பார்க்கிற பொழுது, இதற்கு முன்பு அவங்க ஒரு முடிவு எடுத்துருவாங்க, அதை மற்ற கட்சிகளுக்கு வந்து தெரியதான் படுத்துவாங்க. பட் இந்த வாட்டி அப்படி பண்ணுவதற்கான முழு வல்லமை அவங்களுக்கு இல்லை. அப்ப ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒன்று, இந்த பதவியேற்பு விழாவில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் முறைப்படி அழைக்கப்பட்டிருந்தாங்க, அவர்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் இருந்தது. அவங்களை கடைசி வரைக்கும் அரவணைச்சு என்டிஏ உடைய நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸுடைய அடுத்த 5 ஆண்டு ஆட்சி அப்படியே தொடரலாம் அரவணைச்சு. அல்லது சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் அவங்க ஆதரவு இல்லைன்னா ஆட்சி இல்லைன்னு இருக்கே, அவங்க ஆதரவு இல்லாமல் நாம் ஆட்சி பண்ணோம்னா என்ன பண்ணலாம், அவங்கள எத்தனை பீஸை வாங்கலாம், அவங்கள எப்படி நம்ம வந்து டிஸ்மேண்டல் பண்ணலாம், அவங்கள எப்படி வந்து நல்லிஃபை பண்ணலாம், அதை நோக்கி நகர்றது. இதுல என்ன நடக்குதுங்கிறதை இனிதான் பார்க்கணும். இதுதான் அவர்களினுடைய முதல் நாள், இந்தியாவுடைய புதிய கேபினெட் பதவியேற்பு செய்திருக்கக்கூடிய முதல் நாள். சொல்லப்போனா முதல் 3 மாசம் அவங்களுக்கான ஹனிமூன் பீரியட் தான். பட் அதை அவங்க ரொம்ப நாள் அப்படி எடுத்துக்க முடியாது. நேரமும் காலமும் வேறு விதமாக இருக்கிறது. இந்தியா மிக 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 முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கு. இந்த கேபினெட்ல அந்த 25-30 பேர் பதவியேற்றிருக்கிறாங்க பாருங்க. இதுல இன்னொரு விஷயம் நான் கவனிச்சா 6 பேர் முன்னாள் சீஃப் மினிஸ்டர்ஸ்ங்க. அதுல வந்து சில பேர்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மனோகர் லால் கட்டா வந்து ஹரியானாவுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர், அதே மாதிரி குமாரசாமி அவர் கர்நாடகாவுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர், தேவகவுடா அவர்களினுடைய மகன் சிவராஜ் சிங் சௌஹான் அவர் மத்திய பிரதேஷுடைய முன்னாள் சீஃப் மினிஸ்டர், லாலன் சிங் அவர் ஒரு முன்னாள் சீஃப் மினிஸ்டர், ஜேபி நட்டா அவர்கள் பிஜேபியுடைய மிக முக்கியமான தலைவர், அவருக்கு கேபினெட்ல இடம் கொடுத்துட்டாங்க. இப்ப பிஜேபிக்கு யாரு தேசிய தலைவர் என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. இதை போன்று இன்றைய தினம் பதவி ஏற்பு விழா முடிகிற போது எல்லா கேள்விக்கும் பதில் வந்துடும் எதிர்பார்த்தாங்க. இல்லை, இப்போதுதான் புதிது புதிதாய் பல கேள்விகள் வந்திருக்கு. பிஜேபிக்கு புதிய தேசிய தலைவர் யார்? தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி அதிருப்தி தலைவர்களுக்கு அடுத்து என்ன நடக்க போகிறது?
சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் எதிர்பார்த்த அளவுக்கு திருப்தி ஆயிட்டாங்களா? எலெக்ஷன்லேயே கண்டெஸ்ட் பண்ணாமல் எப்படி வந்து நம்ம நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள் மீண்டும் மீண்டும் அவர்கள் வாய்ப்பு கிடைக்கிறது? அப்போ அதிகமாக சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் வம்பிழுத்து அவங்கள ட்ரால் பண்ணி அமேத்தியில் லாஸ்ட் மினிட்ல போய் தோற்று போன ஸ்மிருதி இரானியை ஏன் கழட்டி விட்டாங்க? இந்த கேபினெட்ல யார் யாருக்கு என்னென்ன ப்ரொஃபைல் வரப்போகிறது? இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. அதற்கு நடுவில் பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு முன்பே ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் சில விஷயங்களை கையில் எடுத்துட்டாங்க. நீட் ஸ்கேம் ஒவ்வொரு நாளும் புது புது எவிடன்ஸ் வருது. 10th 45 mark கூட வாங்காத ஒரு குழந்தை எப்படி 720க்கு 716 717 வாங்குச்சு அந்த நார்த் இந்தியன் கிட்டு? அதற்கான ப்ரூஃப் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இது ஒரு ஸ்கேம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. நீட் ஸ்கேம் அது பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது. ஸ்டாக் ஸ்கேம், எக்ஸிட் போல்ஸ்லாம் ஒரே மாதிரி வர வச்சு அதானிக்கு மட்டும் எப்படி ஓவர் நைட்ல சொத்து சேர்த்திங்க, அடுத்த நாள் பல ஸ்டாக் புரோக்கரேஜில் இருந்தவங்க அதில் பாதாளத்தில் இருந்தாங்க. இந்த ஸ்டாக் ஸ்கேம். அதன் பிறகு மிக மிக முக்கியமான விஷயமா எல்லா முக்கியமாக இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண எல்லா சட்டங்களும், அது விவசாயிகள் போராட்டத்திலிருந்து எல்லா சட்டங்களும் சந்திரபாபு நாயுடு எதிர்த்திருக்கிறார், நிதிஷ்குமார் எடுத்திருக்கிறார். இப்போது அந்த சட்டங்கள்லாம் என்ன ஆக போகிறது? இப்படி எக்கச்சக்கமான கேள்விகளோடு மோடி சர்க்கார் 3.0 ஆரம்பித்திருக்கிறது. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். நான் ஆரம்பத்தில் கேட்டதை போல உங்கள் எதிர்பார்ப்பு, கணிப்பு என்ன? இந்த கவர்மெண்ட் எப்படி இருக்கும்? கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை பத்தி நாம பேசலாம், அதையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சுழட்டும். நன்றி, வணக்கம்.